Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு ஒரு டேஸ்டியான தேங்காய் பால் சாதம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ரெண்டு பிரிஞ்சி இலை. இப்போ இதெல்லாம் பொரியட்டும். இப்போ இதெல்லாம் பொரிஞ்ச உடனே இரநூறு கிராம் வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு நாலு பச்சை மிளகாயும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து லேசாக வதக்கி விட்டுறலாம். ஒரு பத்து முந்திரி பருப்பு போல் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினா போதும். ஒன்றரை கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்த உடனே தேங்காய் பால் அளந்த கப்பால் ஒரு கப் அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். கழுவி வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கிறேன். பாஸ்மதி அரிசி இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டில் இருக்கிற சாதாரண பச்சை அரிசி, புழுங்கலரிசி, எந்த அரிசி ஒன்றாலும் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிற அரிசி சேர்த்தாலே போதும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற நார்மல் அரிசி எடுத்துக்கிறா இருந்தால் ரெண்டு கப்பு போல் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு தேங்காய் பாலும் ஒரு கப்பு தண்ணியும் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சாப்பாடு பின்னி வரும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு தட்டை போட்டு மூடிடுங்க. மூடிட்டு அதுக்கு மேலே வெயிட் ஏதாவது வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி வெயிட் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே தட்டை போட்டு மூடிடலாம். இது இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். வீட்டில் இருக்கிற நார்மல் அரிசி, பச்சரிசி, புழுங்கல் அரிசி எடுக்கிறதா இருந்தால் ஒரு இருபது நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டியான தேங்காய் பால் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சைடிஷாக சிக்கன் கிரேவி வச்சுருக்கேன். சிக்கன் கிரேவி recipe வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதோட சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, முட்டை கிரேவி இதோட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சமையல் கனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.